ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு தானத்துல சிறந்த அன்னதானத்தை பத்தி பார்க்கலாம். இது நாம ரொம்ப அத்தியாவசியமா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னைக்கு காலகட்டத்துல நாம தெரிஞ்சுக்கணும். அதுல தானத்துல சிறந்தது அன்னதானம். அந்த வயிற்றுக்கு போடும்போது தான் அவ போறோம்னு சொல்லுவா. மற்றதை நீ எதை தானம் கொடுத்தாலும், பொண்ணு பொருள் வீடு மனை ஆஸ்தி அந்தஸ்தி எதை கொடுத்தாலும் எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கி போட்டுக்கிற எண்ணம் வந்துடும் எல்லாருக்கும். இந்த வயறு ஒன்று தான், ஒரு ஜான். அந்த ஒரு ஜானுக்கு எவ்வளவு கொள்ளுமோ அது போடாதீங்கோ, போறோம், திருப்தோஸ்மி, ரொம்ப திருப்தி ஆயிடுத்து அப்படின்னு சொல்லுவான். இது எதனால கர்ணனுக்கு அங்க அவனோட இது முடிஞ்ச உடனே அவன் அங்க சொர்க்கத்துக்கு போகும்போது அவன் தானத்துல கர்ணனை போல இருக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா, அவன் வந்து அன்னதானம் மட்டும் பண்ணலை, மற்றதையெல்லாம் பண்ணியிருக்கான். பொண்ணு பொருள் எல்லாம் இல்லைன்னே சொல்ல மாட்டான் அவன் வாயிலேருந்து. அப்பேற்பட்டவனுக்கு அவனுக்கு மாட மாளிகை எல்லாம் கிடைக்கிறது, ஆனால் சாப்பாடு மட்டும் கிடைக்கல. அங்கே இருக்கிறவாள்லாம் சொல்றா, தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் சொல்றா, நீ அன்னதானம் மட்டும் பல்லலியே பண்ணலையே கர்ணா, அதனால தான் உனக்கு அன்னத்துக்கு சாப்பிட்றதுக்கு அவனுக்கு சாப்பாடு அங்கே கிடைக்காம திருப்தி இல்லாமல் இருக்கு. இதைத்தான் தானத்துல சிறந்தது அன்னதானம்னு சொல்றோம். தர்மசாஸ்திரத்துலேயும் அதே தான் சொல்றது. நமக்கு யாராளுக்கு எப்படி முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து சேர்ந்து அஞ்சு அஞ்சு பேர் ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்குறா முடியும் அப்படின்னா அஞ்சு அஞ்சா இருபத்தஞ்சு பேர் ஆயிடும். ஒரு அமாவாசை பௌர்ணமி தமிழ் மாச பிறப்பு அந்த மாதிரி நாம செய்யணும். இது ஏன் இன்னைக்கு ரொம்ப அத்தியாவசியமா பண்ணிட்டு இருக்கேன் சொல்றேன் அப்படின்னாக்க, இது நாம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு காலகட்டத்தில் வெயில் காலத்துல நீர்மோர் பானகம் தண்ணி இதெல்லாம் நாம சொல்றோம் பண்றோம் வச்சுட்டு இருக்கோம். யார் வீட்டுக்கு வந்தாலும் என்ன சாப்பிட்றேன்னு கேட்குறோம், தண்ணி கொண்டு கொடுக்குறோம். முதல்ல தண்ணி கொண்டு கொடுக்குறோம். அப்புறமா வெயில் காலமாக மழை காலமாக காஃபியா ஹார்லிக்ஸா போன்வீட்டாவான்னு கேட்குறோம். அது வேற விஷயம். அவள் டிஃபன் டயத்துக்கு வந்தாச்சுன்னா டிஃபன் கொடுக்குறோம். இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் ரிலேஷன் ஆத்துக்கு போகணுன்னாலே ஃபோன் பண்ணிட்டு தான் போக வேண்டியிருக்கு. அவள் இருக்காளா ஊரில், நானும் வரேன், அவளும் டிஃபன் சாப்பிட்ற மாதிரி வரையிலொழியோ அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுருவா. இப்போ அப்படி போயிடுத்து. அந்த காலத்தில் யார் எப்போ எத்தனை மணிக்கு வந்தாலும் இல்லைங்காம ஒரு வெங்கலப்பானை சாதம் இருக்கும், நிச்சயம் தயிர் இருக்கும். மற்றது என்ன கிடைக்கிறது அதெல்லாம் தெரியாது. ஒரு நார்த்தங்காய் கிள்ளி நார்த்தங்காய் போட்டால் கூட சொர்க்கமாக இருந்தது அந்த காலம். அதனால அந்த கால சுபிக்ஷம் வராது. அந்த காலம் பொற்காலங்கிறோம், நம்ம கா வாழற காலம் பொற்காலம் ஆகிடும். இனிமே வரமா வரவாளுக்கு சொல்றதுக்கு.
இந்த மாதிரியே பசி பசி வந்தா பத்தும் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பசி வந்திருக்கிறவனுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை, காமம் எதுவுமே இருக்காது. இதையே மாற்றி போட்டா பசி இல்லாம இருந்துட்டா அவனுக்கு எல்லாம் இருக்கும். இதுதான் இந்த கால சூழலுக்கு ஏற்ப நாமளும் இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அன்னதானத்துல ஒன்று விசேஷம் என்ன அப்படின்னா, அவன் கொஞ்சம் சாப்பிட்ட உடனே திருப்தி, பூரணமா திருப்தின்னு மண்டையாட்டிடுவான். இல்லை போரும் போடாதீங்கோன்னு சொல்லிடுவான். இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் கல்யாணங்கள்ல அன்னதானம் பண்ற இடத்துலயே சாப்பிடும்போது உனக்கு தேவையானதை மட்டும் வாங்கிக்கணும், வேஸ்ட் பண்ணவே கூடாது. அதே போல மீந்ததை கொண்டு போய் எங்கேயும் யாருக்கும் அனாதை ஆசிரமத்தை கொடுக்குறேன், அங்கே கொடுக்குறேன், அவளுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக பண்ணு. ஒரு ஐம்பது பேருக்கு பண்ணுறியா, தனியாக பண்ணு. நான் எங்காத்துல ஒரு விசேஷம் அதில் மிஞ்சி போயிடுத்து நான் கொண்டே கொடுக்குறேன், அது ரொம்ப தப்பான எண்ணம்னு சொல்றது சாஸ்திரம். யாருக்கு இந்த காரியத்துக்காக பண்ண, இந்த காரியத்துக்கு செலவு ஆயிடுத்து, இன்னும் நீ அதை வெளியில கொண்டு வந்து எல்லாருக்கும் போடணும், அதை மிச்சம் எடுத்துன்னு போய் வேற எங்கேயும் கொண்டு போய் போடக்கூடாது. அது ஒரு தர்ம சாஸ்திரம். அங்க நீ எத்தனை பேருக்கு தானம் பண்ணினாலும் அதுல ஒருத்தன் நல்லவனா இருந்து அவன் மனசு ரொம்ப திருப்தியா ரொம்ப ரொம்ப நல்லவனா இருந்துட்டோ அவன் உன்னை வாழ்த்தினானே போரும், உனக்கு இந்த ஜென்மா முழுக்க உனக்கு அந்த பலன் கிடைக்கும். அதனாலதான் எல்லாரும் ஒரே எண்ணத்தோட வரமாட்டா. அதுக்காக சொல்றது திருஷ்டி போடு, திருஷ்டி வெய்யி அப்படின்னு குழந்தைகளுக்கும் சொல்றோம், அதே தான் பெரியவாளுக்கும் சொல்றோம். விசேஷமானாலும் பண்டிகையானாலும் பூஜையானாலும் இந்த தான தர்மங்கள் ஆனாலும் ஒரு ஏகாதசி துவாதசி துவாதசி பாரணை பண்றோம், ஏகாதசி விரதம் இருக்கோம், அதுக்கு முதல்ல அமாவாசை வந்துடும், இல்லை பௌர்ணமி வந்துடும். அன்னைக்கு நன்னா திருப்தியா ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு. அது நீ இன்னும் பத்து பேர்கிட்ட போய் சேர்ந்துண்டு பண்ணலாம். ஒருத்தர் பத்து பத்து பேராக சேர்ந்தேன்னா நூறு பேர் ஆகிடும், பத்து பேர் சேர்ந்துன்னா. அந்த மாதிரி பத்து பேருக்கு நன்னா ஒரு சாம்பார் சாதம், தொட்டுக்க ஒரு வஞ்சனம், ஒரு தயிர் சாதம். அப்படி இல்லை தயிர் பிடிக்கல அப்படிங்கிறவாளுக்கு ரசம். இந்த மாதிரி செஞ்சாலே போகிறோம், நாம எல்லா விதமான தர்மங்களும் நாம செஞ்ச பலன் நிச்சயம் கிடைக்கும். இதுல அவனுக்கு அந்த கர்ணனுக்கு அந்த அன்னத்துக்கு ஏன் கஷ்டம் வந்ததுன்னா, தேவர்கள்லாம் சொல்றா, நீ பூமியில இருக்கும்போது பொண்ணும் மணியும் எல்லாருக்கும் வாரி வழங்கின, அன்னதானம் மட்டும் செய்யல அப்படின்னு அவெல்லாம் சொல்றா. அன்னங்கிறது ஒரு பெரிய மகத்துவம் வாய்ந்தது. அன்னம் அப்படின்னு சொல்றதே அதனை வீணு செய்யக்கூடாது. அதே தான் நாம இவாளுக்காக பண்ணினோம்னா அது அவளுக்கு மட்டும் போகணும். இதுல மீன் தொடுத்தோ அதுல மீன் தொடுத்தோ நான் அவளுக்கு கொண்டே கொடுத்தேன், அந்த மாதிரி கூடாது. அவளுக்கு உணவு பணமாவோ கொடுக்கலாம், இல்லை வேற ஏதானு கொடுக்கலாம். நீ ஏதானு ஒரு ஃபங்க்ஷன், எங்கள் ஆத்துல கல்யாணம், ஒரு காது குத்து, வளகாப்பு சீமந்தம், அதுக்கு நீ பண்ணுறேன்னா அதுக்கு முன்னாடியே அவளுக்கான ஒரு டொனேஷன், ஒரு அமௌண்ட்டு கொடுத்துரும். நல்லா வடை பாயசத்தோட சாப்பிட்ற மாதிரி ஒரு ரெண்டாயிரம் ரூபா அவ நிதம் பண்ணுற ஒரு பூஜை புனஸ்காரத்தோட அந்த பணமும் சேர்ந்துக்கும், வடை பாயசம் கூட கிடைக்கும். அதே மாதிரி வேதம் படித்த குழந்தைகளுக்கு பண்ணலாம். குழந்தைகள் சாப்பிட்டா அவ்வளவு நன்னா திருப்தியாக சந்தோஷமா இருக்குமா. உள்ளத்துல கள்ளங்கபடம் இல்லாமல். பசி வந்தவனுக்கு பத்தும் பறந்து போயிடும், பசி இல்லாத இருக்கிறவனுக்கு அந்த பத்தும் இருக்கும், எல்லாமே இருக்கும். தானத்துல உயர்ந்த தானமான அன்னதாத்தா சுகினோ பவந்துன்னு சொல்லியிருக்கு. அந்த முறையில நாம அன்னத்தை தானம் பண்ணி நம்மளுடைய புண்ணிய கணக்கை ஒசத்திக்க நாம இந்த அமாவாசை, பௌர்ணமி, தமிழ் மாச பரப்பு எல்லாத்துலேயும் ஏதானு ஒன்று நிச்சயம் கலந்துக்கணும். தமிழ் மாச பரப்பு, அந்த தமிழ் மாச பரப்பு ஒன்னாம் தேதி அன்னைக்கு திருமதி அகிலா வெங்கடேஷ் சமயபுரத்தில் இல்லை ஸ்ரீரங்கத்தில் ஒரு மடத்தில் ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணுறா ஒவ்வொரு மாதமும். அதில் நீங்கள் பங்கு எடுத்துக்கணும்னு விரும்பினேல்னா GPay number nine five double zero three one zero eight five nine அந்த நம்பருக்கு ஜிபே பண்ணினா உங்களுடைய அமௌண்ட்டு வந்துடுத்தோ அப்படிங்கிறது. அவங்க பேர் திருமதி அகிலா வெங்கடேஷ், ஸ்ரீரங்கம். சிறுதுளி பெருவெள்ளம், அது எத்தனை வேணா இருக்கட்டும், இவ்வளவுதான் அவ்வளவுதான் இல்லை. என்னால் முடிஞ்சது ஒருத்தருக்கு சாப்பாடு நூறுரூவா இல்லை ஐம்பது ரூபா, அவாவா எதா சௌகரியம்தான். இப்படியே சேர்த்து சேர்த்து தான் ஊர் கூடி தேர் இழுக்கணும். எல்லாம் ஒருத்தரே செய்யணும் ஒருத்தரே செய்யணுங்கிறது கிடையாது. இப்படி தான் நாங்கள் ஒரு ஒரு காரியமும் ஒன்று ஒன்றும் செஞ்சுட்டு வரோம். இந்த மாதிரி அன்னதானத்துக்கு பங்கு எடுத்துக்கிறதுக்கு விரும்புகிறவா திருமதி அகிலா வெங்கடேஷை தொடர்பு கொண்டு அவளுடைய கோபூஜை இந்த மாதிரி மற்ற விசேஷங்கள்லையும் நீங்கள் பங்கு எடுத்துக்கலாம். அந்த குரூப்பில் நீங்கள் இன்வால்வ் பண்ணிட்டேன்னா உங்களுக்கும் அந்த புண்ணியத்தில் கொஞ்சம் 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 உங்களுக்கும் உண்டு. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். இது பெரியவா மகா பெரியவா ரொம்ப சொல்லியிருக்கா. ஒரு பாட்டி வந்து எறும்பு புத்துல போய் அரிசி தூவிட்டு வந்தா. அந்த பாட்டிக்கு லட்ச போஜனம் பண்ணியிருக்க அப்படின்னு ஒருத்தர் போய் நான் லட்ச போஜனம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நாரான் தனவான். இவருக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணுமே அப்படின்னு அந்த பாட்டியை உள்ளே இருந்து கூப்பிட்டாலாம். எதுவும் கர்வமா தான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லாம பண்ணினேன், நான் பண்ணலை அடியேன் அப்படின்னு சொல்லணும். அப்போ அந்த பாட்டியை கூப்பிட்டு இந்த பாட்டி லட்சம் பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காளாம் பெரியவா. அவரோட அகந்தைய ஒடுக்கிறதுக்காக. அதனால தானத்துல சிறந்த தானமான அன்னதானத்தை நாம செய்யறதுக்கு எல்லாரும் முன் வரணும். அவாவா இடத்துலேருந்தும் பண்ணலாம். இது அவாவாளுடைய தனிப்பட்ட விருப்பங்கள். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.